Yazhpanam Brown வீதி கொக்குவிலை பிறப்பிடமாகவும் கனடா மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருநாவுக்கரசு தவேந்திரன் அவர்கள் 14/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான திருநாவுக்கரசு தனலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற அகஸ்டின் சரோஜினி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெனட் சித்ரா அவர்களின் அன்பு கணவரும், அஸ்மினா கோல்டுவின் ஆகியோரது பாசமிகு தந்தையும், ராஜேந்திரன், பாலேந்திரன், இந்திரஜோதி, ரவீந்திரன், சந்திரவதனி, சுகந்தமலர், வசந்தமலர், ஞானேந்திரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஜாய்லின், ஜாஸ்மின், ஃப்ரீடா ஆகியோரின் பாசமிகு உடன்பிறவா சகோதரரும், சுகந்தினி, சிவமலர், காலம் சென்ற நடராஜா, மகாலட்சுமி, பத்மநாதன், கனகவரதன், சேயோன், டல்ருக்ஷி, விஜயன், விமல், பாலன், லதா, ஜெயா, ஜூலியட், ஈனிட் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், றிச்மண்ட், புஷ்பராஜா, சுரேஷ், செல்வா ஆகியோரின் அன்பு சகலனும், கோபிகன், ரஜீவன், சஜீத்தன், விதுஷா, பிரசன்னா, பிரசோத், மயூரா, சாய்ரா, வினோ, கோதி, காயா, ரசு, கோகுலன், மெல்வின், வில்சன் ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், நிஷான், நைஜல், சாருகா, நேருகா, எரிக் ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், ஷாமிலா, மனோஜ், சசன், ஹரிஜன், அனிதா, டனிதா, ஆதித்தன், நிலானி, நீலுசா, ஜனு, பிராங்க்லின், நிலக்ஷா, ராணி ஆகியோரின் பாசமிகு மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.